தற்போது உள்ள சூழ்நிலையில் அமெரிக்கா மீண்டும் தீவிரவாதத்தை வளர்ப்பதற்கு உதவி செய்ய ஆர்வமாக இருக்கிறது என்ற தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதற்கு காரணம் இந்தியாவின் சிந்தூர் ஆபரேஷன் ஆகும். இந்தியாவின் தாக்குதலில் அமெரிக்காவின் F-16 விமானம் இந்தியாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. உலகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த விமானங்களில் ஒன்று F-16. அதை அசால்ட்டாக டீல் செய்திருக்கிறது india. இதை உற்று நோக்கிய உலக நாடுகள் அமெரிக்காவை வல்லரசு நாடாக இருந்தாலும் அதைவிட பலம் வாய்ந்ததாக india இருக்கிறது என பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதை அமெரிக்காவால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் அணு ஆயுத கிடங்கை நோக்கி india தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வெளியானது. இதில்தான் அமெரிக்கா உச்சகட்ட கோபத்தை அடைந்தது. ஏனென்றால் சீனாவிற்காகவும் ரஷ்யாவிற்காகவும் பாகிஸ்தானில் அந்த அணு ஆயுதங்களை பதுக்கி வைத்திருப்பது அமெரிக்காதான் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதை india தாக்கியதாக உலகம் முழுவதும் செய்திகள் பரவியதால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முந்திக்கொண்டு நான் தான் india பாகிஸ்தான் போரை நிறுத்த உதவினேன் என ஸ்டிக்கர் ஒட்டி தனது இன்னொரு முகத்தை மறைத்துக் கொண்டார். இந்த நிலையில் india பாகிஸ்தான் போர் பாதியில் முடிந்துவிட்டது. இதில் பாகிஸ்தான் பலமாக அடிவாங்கியது உள்ளிட்ட பல காரணங்களால் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் பதவி பறிபோகலாம் என்று அமெரிக்க பாதுகாப்பு படை தலைமையகமான பென்டகன் வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. மேலும் india தொடர்ச்சியான துல்லியமான தாக்குதல்களை நடத்திய போது பாகிஸ்தான் தூங்கிக் கொண்டிருந்தது. இதனால் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் பதவி பறிபோகலாம் என்று அமெரிக்க பாதுகாப்பு படை தலைமையகமான பென்டகனின் முன்னாள் அதிகாரியும் அமெரிக்க ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த உறுப்பினருமான மைக்கேல் ரூபின் தெரிவித்திருக்கிறார். அடுத்த சில மாதங்களாவது பாகிஸ்தான் ராணுவ தலைவர் அசீம் முனீர் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்பது சந்தேகம் என்று கூறியுள்ளார். இந்தியாவின் தாக்குதலில் பஹாவல்பூரில் உள்ள மர்கா சுப்ஹான் அல்லா, தெஹ்ரா கலனில் உள்ள சர்ஜால், கோட்லியில் உள்ள மர்கா சபாஸ் மற்றும் முசபராபாத்தில் உள்ள சையத்னா பிலால் முகாம் ஆகிய முகாம்கள் தாக்கப்பட்டன. இதில் பஹாவல்பூரில் உள்ள மர்கா சுப்ஹான் அல்லா மிக முக்கியமான இடங்கள் ஆகும். துல்லியமான ராணுவ தாக்குதல்களில் தாக்கப்பட்ட இலக்குகளில் மேற்கண்ட இடங்கள் அடங்கும். இந்த முகாம்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ முகமது பயங்கரவாத குழுவின் கீழ் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அளவிற்கு தாக்குதல் நடத்த இந்திய ராணுவத்தை விட்டது குறித்து பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகள் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளதா. இதன் காரணமாக பாகிஸ்தான் பயந்து போன நாயைப் போல வாள்களை கால்களுக்கு இடையில் வைத்துக் கொண்டு போர் நிறுத்தத்தை அடைய ஓடியது. தாங்கள் தோற்றது மட்டுமல்லாமல் மிக மோசமாக தோற்றார்கள் என்ற முழு யதார்த்தத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேறு வழியில்லாமல் பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்தது. இப்போது நடந்ததை வைத்து பார்த்தால் இனி பாகிஸ்தான் ராணுவத்தால் எந்த தாக்குதலையும் செய்ய முடியாது என்பது தெளிவாக தெரிகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.